one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடத்தில் உள்ள சுவையான சில தகவல்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் ஜோதிடத்தை வந்து தெளிவாக வந்து நம்மளை மாதிரி சோஷியல் மீடியாவில் சொல்லிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களில் சொல்லலாம், எழுத்துப்பூர்வமாக சொல்லலாம். ஆனால் அதே போல் நிறைய பழங்கால நூல்களும் பல நூல்கள் இருக்குது. இதை எதை பார்த்தாலுமே அந்த ஜோதிடம் புரிய மாட்டேங்குதுங்க. எதை படித்தாலுமே ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்டிங் வருது. சில பேர் சொல்கிறாங்க, நான் கிட்டத்தட்ட பேசிக் கிளாஸ் படித்தேன், அட்வான்ஸ் கிளாஸ் படித்தேன், அதுக்கப்புறம் பழைய வீடியோக்கெல்லாம் நிறைய பார்த்தேன், புக்ஸ் எல்லாம் வாங்கி படித்தேன். ஒரு ஜாதகத்தை பார்த்து இது எப்படி பார்க்குறதுங்கிற ஒரு பலனை வந்து எங்கே பார்த்தாலுமே தெளிவாக தெரிய மாட்டேங்குதே சார் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு வந்து ரெண்டு விதமான காரணங்கள் உண்டு. முதல்ல வந்து ஜோதிடத்தில் வந்து பயிற்சி அளிக்கிறவர்கள் வந்து முதல்ல ஜோதிடத்தை ஜாதகத்தை பார்த்து அதில் ஒரு நல்ல பலன் சொல்லணும். இங்கே வந்து சக்ஸஸ் ஆகாட்டி நம்ம வந்து கிளாஸ் எடுக்க போகக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து தான் நம்ம படித்த பாடத்தோட அனுபவத்தை இது ப்ராக்டிக்கல் செஷன் மாதிரி ஜாதகத்தை பார்த்து கற்றுக்குறோம். அதுக்கப்புறம் தான் பயிற்சி வகுப்பு எடுக்க போகணும். இப்போ எல்லாம் எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு நாலஞ்சு இடத்துல போய் ஏதாவது ஒரு இந்த மாதிரி கிளாஸ் சொல்லி கொடுக்குறவங்கள படிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சில வேஷத்தை போட்டுக்கிறது. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜோதிடருக்குன்னு சில வேஷம், இந்த சாமியார்களுக்குன்னு சில வேஷம் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கிறது. உண்மையிலேயே எந்த பவரும் அவங்கள்ட்ட கிடையாது. அவங்க வந்து அந்த மாதிரி தோற்றத்தை வச்சுக்கிட்டு சொன்னால் இவங்க சொன்னால் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து சட்டையெல்லாம் இல்லாமல் துண்டையும் இந்த காவி கலரையும் கட்டிக்கிட்டு பட்டையை விட்டுக்கிட்டு ருத்ராட்செல்லாம் போட்டுக்கிட்டு ஒன்றுமே ஜோசியம் தெரியல, என்னமோ இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் உள்ள முக்கியமான தகவல்கள்லாம் தொகுந்த ஒரு தொகுப்பு புத்தகமாக கொடுக்குறேன், ஆடியோவாக கொடுக்குறேன், நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அப்படின்னு சில பேர் வந்து வெளியிடுறாங்க. சார் இதை வாங்கலாமா, வாங்கி பார்த்துக்கலாமான்னு கேட்குறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி அவங்க யார், அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நல்ல ஜோதிடராக இருக்காங்க சார், இவங்கள்ட்ட வந்து யார் யாரெல்லாம் போய் படித்தாங்களோ அவங்கெல்லாம் ஓரளவு நல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு பத்து பாயிண்ட் பலன் சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்க சார். அதே போல் இவங்க இந்த பரிகாரத்தை பண்ணு, அந்த ஹோமத்தை பண்ணு, இந்த ஸ்டோனை போடுங்கிற மாதிரி மக்களை வந்து டைவர்ட் பண்ணி கொண்டுட்டு போகிற ஆட்கள் கிடையாது சார். அந்த அளவுக்கு ஒரு பத்து ஜோதிடராவது ஒரு நல்ல ஜோதிடர்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அவங்களத வந்து நீங்கள் வாங்கி பார்த்துக்கலாம். ரெண்டாவது, இப்போ எதுக்கு வீடியோ ஆடியோலாம் என்னுடைய கேள்வி. இப்போ வந்து ஜூம் வந்துருச்சு. நீங்கள் பேசுகிறத ஜூமில் பேசுங்க, உட்கார்றவங்க பணத்தை கட்டிட்டு உங்களுக்கு தேவையானவங்க பார்த்துக்குவாங்கல்ல, ஒன்று. அப்படி இல்லையா, நீங்கள் பேசுகிறதெல்லாம் வீடியோவில் ஷூட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தான் நிறைய யூடியூப் இருக்குது. பணம் கட்டுறவங்களை மட்டும் அதை பார்க்குற மாதிரி சில வழியை பண்ணி கொடுங்க. இதெல்லாம் இல்லாமல் புக்ஸை நான் ரெகுலராக கொடுப்பேன், அதே போல் ஆடியோ வீடியோ கொடுப்பேன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஜோதிடர்கள் தமிழகத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்க யாரும் இப்படி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதில்லை. ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு தவ்வேறு ஜாதகம் தான். நம்ம இப்போ ராசி பலன்லாம் சொல்கிறோம், மாத பலன் சொல்கிறோம், வருஷ பலன் சொல்கிறோம், தினசரி பலன் சொல்கிறோமே தவிர இது எல்லாருக்கும் அப்படியே நூறு பர்சன்ட் பொறுத்துடாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எங்கெங்கேயோ ஒரு ஒரு இடத்துல டச் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதை முழுமையாக எடுத்துகிட்டு வர முடியாது. ஒரு வீட்டில் அஞ்சு பேர் பிறந்தாங்களும் அஞ்சு பேருக்கும் வெவ்வேறு ஜாதகம் தானே. அதனால் அப்படி தான் நம்ம தனியாக பார்க்கணும். அதனால் இந்த ஜோதிடத்தின் பெயரால் வீடியோ விற்கிறது, ஆடியோ விற்கிறது, இதெல்லாம் தயவு செய்து நீங்கள் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையிலே மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஜோதிட சேனல்கள் எவ்வளவு சேனல்கள் இருக்குது. யாருமே பார்த்தீங்கன்னா எப்படி ஜோதிடத்தை ஒரு ஜாதகத்தை பார்த்து இதுக்கு பலன் சொல்கிறது எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக வருமா வராதான்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா நம்ம பெரிய பெரிய ஜோதிடர்கள் இங்கே நம்ம சாதாரணமாக பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். அவங்களுக்கு கொடுக்குற பில்டப்லாம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் பெரிய ஜோதிடர்களாக இருப்பான்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அவங்களுடைய அந்த ஷார்ட்ஸையும் வீடியோவும் பார்த்தா தான் தெரியுது, அடிப்படை ஜோதிடத்தை கூட அவங்க ஒழுங்காக படிக்கலைங்கிற சில விஷயத்தை நமக்கு அப்போ தான் தெரியுது. அடுத்தது அவங்க ஜாதகத்தில் சில குறிப்புகள் இருக்கும். இப்போ நம்ம எப்படின்னா இந்த குரு சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கான்னு மெயினாக பார்ப்போம் இல்லையா? அந்த குரு சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்ததுன்னா அது எப்படியுமே நல்ல பலனை கொடுக்காதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே போல் நெகட்டிவ் கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. இப்போது ஒன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சம்மந்தப்படும், ஒன்று எட்டு சம்மந்தப்படும், பரிவர்த்தனை பெறுதில்ல. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் அதை நம்ம வாங்கி பார்க்க முடியாது. அவங்க ஜாதகத்தை நம்ம கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் ஜென்ரலாக சொல்கிறது, உண்மையே பொய்யோ. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து எல்லோரும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் வந்து கண்டிப்பாக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக தான் இருப்பேன். எங்கேயாவது ஜாதகம் பார்க்க வாங்கன்னு நம்ம யாரையும் கூப்பிட்றதில்ல. ஆனால் நம்மளை கண்டால் தான் பல பேருக்கு எரிச்சலாக இருக்குது. ஏன்னா நம்ம நிற்கிறது பூரா மக்கள் பக்கம் நிற்கிறோம்ல, நம்மளை வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. ஒன்று. இன்னொரு பக்கம் பயிற்சி வகுப்புகள் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்க, நான் கட்டாயப்படுத்தலாம் யாரையுமே கூப்பிட்றதில்ல. ஏன்னா அவ்வளோ கால்ஸ் வரும். நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க கிளாஸ் எடுங்கன்றது. அப்புறம் கிளாஸ் போட்ட பிறகு ஏற்கனவே பல இடங்களில் கட்டிட்டு ஏமாந்துருக்காங்கல்ல, நொந்து நூலானவங்களாம் இந்த பக்கம் வருவாங்க. அதனால் நான் அதை ரெண்டுமே பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா என்னுடைய தொழில் வேறுங்கிறதுனால இது வந்து பொதுமக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சேவை. என்னுடைய குரு எனக்கு கொடுத்த சில அசைன்மெண்ட்டில் ஒரு பகுதி இப்போ நான் செஞ்சிட்ருக்கேனே தவிர இதுக்காக தான் தைரியமாக சொல்கிறேன். நீங்கள் நல்ல மனிதர்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இது எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த துறையில் இருக்கீங்க, எவ்வளவு ஆய்வு பண்ணியிருக்கீங்க, உங்களோட திறமையை காட்டுற அளவுக்கு ஏதாவது வீடியோ வெளியிட்டிருக்கீங்களா, மக்கள் ஜோதிடர்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு நீங்கள் ஏதாவது தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கீங்களா? இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத விளக்கம் எதுவுமே கொடுத்ததில்லை. பத்து வருஷம் இருபது வருஷமாக நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், பதினஞ்சு வருஷமாக கிளாஸ் நடத்திட்டுருக்கேன்னா உங்கள்கிட்ட படித்தவன் எத்தனை பேர் நல்ல ஜோசியராக இருக்காங்க? அதை ஒரு அடையாளத்தை சொல்லணும்ல.
இந்த மாதிரி தெளிவு இருந்தால் அவங்க வந்து பிஸியாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஆடியோ வீடியோலாம் வெளியிட மாட்டாங்க, புத்தகங்களை வெளியிட்டு போயிடுவாங்க. இந்த புத்தகங்களை வாங்கி நம்ம படிச்சுக்கலாம். எந்த புத்தகங்கள் தெளிவான புத்தகம், எது தவறான புத்தகம், நிறைய நம்ம பார்க்குறோம்ல, நிறைய ஃப்ரீயாக வந்துக்கிட்டே இருக்கும் சில இடங்கள். ஆனால் ஒன்று கூட படிச்சிங்கன்னா ஒரு பிரயோஜனம் கிடைக்காது. இது யார் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர்கிட்ட பழகுறோம்ல, அவங்க சொல்கிற கருத்துக்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து கோத்துக்கிட்டு அவங்க போட்ட மாதிரி நிறைய பேர் போட்டுடுவாங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து ஒரு புத்தகத்தை பற்றி ஒரு பாயிண்ட்டை சொன்னேன்னா அதுக்கான ஒரு விளக்கம் சொல்லுவேன், இது எங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லுவேன், எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே பொறுத்த வரையில் இதெல்லாம் தயவு செய்து வாங்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஃப்ரீயாக கிடக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீடியோவை நீங்கள் ஒழுங்காக பார்த்தாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள் அடிப்படை ஜோதிடத்திலும் தீந்துரும், அதுக்கப்புறம் உயர்நிலை ஜோதிடத்திலும் பல சந்தேகங்கள் தீந்துரும். இதை ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உட்காந்து உட்காந்து நம்மளோட எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க. இதுவும் பார்த்தாலும் புரியாது. ஏன்னா நம்மளை அந்த கோக்கிறது இருக்குல்ல, நவமணிகளும் கண்ணாபின்னான்னு செதறி தான் கிடக்கும். இந்த நவமணிகளையும் க கரெக்டாக கோக்குற நேக்கு இருக்குல்ல, இது பயிற்சி பெற்றவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பத்து வருஷமாக இருபது வருஷமாக தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் அந்த பலனை சொல்ல முடியுமே தவிர, சும்மா நாலு இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு அதை அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு பேசுகிறவங்களால சொல்ல முடியாது. வீடியோ என்ன, ஆடியோ என்ன, என்ன வேணாலும் கொடுத்துக்கோங்க. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்க, எத்தனை பேருக்கு நீங்கள் சொன்ன பலன் நடந்தது, எப்படி இந்த ஜாதகத்தை வந்து பார்த்து பலன் சொல்கிறோங்கிற ரூட்டை எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் ஆடியோ வீடியோலாம் தேவையில்லை, எல்லாமே ஆன்லைன்லையும் இன்னும் சொல்லப்போனால் சோஷியல் மீடியாவிலும் இலவசமாகவே கிடைக்குது. இதில் எதை எடுத்து பார்க்குறதுங்கிறது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் வேணும். அது வந்து எப்படின்னா நீங்கள் ஓனாக ட்ரைவ் பண்ணணும். எவ்வளோ தான் கற்றுக்கிட்டாலும் ஒவ்வொரு பாதையை கடக்கும்போது என்னென்ன சிக்கல்களை எதிர்கொள்ள முடியும், என்னென்ன நல்ல விஷயங்களை பார்க்க முடியும் நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் ஜோதிட வியாபாரத்தை நம்பி ஏமாற வேணாங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.